2024 பொதுத் தேர்தலில் நாம் எதிர்நோக்கும் சவால்கள் என்னென்ன? ஒன்றிணைந்து பேசுகிறது வடக்கும் தெற்கும். வாய்ஸ் ஆஃப் டிஎன் ஒருங்கிணைக்கும் இந்தியாவை மீட்க வடக்கும் தெற்கும் என்கின்ற கருத்தரங்கம் ஞாயிறு மாலை 6 மணி முதல் 8:30 மணி வரை அன்பகத்தில் நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
வணக்கம், இது AranSei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் திரு Sundharavalli அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எலெக்ஷன் தேதி அறிவிச்சதுல இருந்து ஒரு முக்கியமான பிரச்சனை, திமுக கூட்டணியில யார் யார் இருக்க போறா, விசிக இருக்க போதா, காங்கிரஸ் இருக்க போதா டிஸ்கஷன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணியில யாரு ஜாயின் பண்ண போறான்ற மாதிரியான பாமக, தேமுதிக என்ன பண்ண போறாங்க, பாஜக கூட்டணியில யாரு என்ன பண்ண போறாங்கன்ற டிஸ்கஷன் எல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது, கடந்த சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது பெரிய கட்சி 30 லட்சம் வாக்குகளை பெற்ற நாம் தமிழருக்கு ஒரு சோதனை ஏற்பட்டதை பார்த்திருப்பீங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னம் அது வந்து கொடுக்கல, முடக்கப்பட்டிருக்கு, இதுக்கு பின்னாடி பாஜக சதி இருக்கு, திமுக சதி இருக்குன்ற அளவுல நாம் தமிழர் வந்து அதற்கான குற்றச்சாட்டு எல்லாத்தையும் முன்வைக்கிறாங்க. நாங்க வளர்றது பிடிக்கல, எங்களை மாதிரியான ஒரு கட்சி வந்து வளர்றது யாருக்குமே பிடிக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் சீமான் அவருடைய கவனக்குறைவு, அவர் போய் சின்னத்தை பாதுகாக்கல, சின்னத்தை முறையாக தேர்தல் ஆணையத்திலிருந்து வாங்கலன்ற இன்னொரு சார்ஜ் ஒரு பக்கம். இப்படி பல்வேறு சர்ச்சைகள் போயிட்டு இருந்தது. சீமானுடைய சின்னத்தை முடக்கிட்டாங்க, சீமான் சின்னத்தை பறிச்சுட்டாங்க, விவசாய சின்னம் பறி போயிருச்சு, இது வந்து திராவிட கும்பலினுடைய வேலைன்ற குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுட்டு இருக்கிற சூழல்ல இன்னைக்கு அண்ணனோட மனசை இன்னும் புண்படுத்துற வகையில இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பு, அந்த பாரதிய ஐக்கிய பிரஜா கட்சி, அது கர்நாடகா இந்த மாதிரி ஏதோ ஒரு மாநிலத்தை பேஸ் பண்ண ஒரு கட்சி, எந்த அளவுக்கு அவங்க வந்து கிட்டத்தட்ட இது வந்து வறண்ட இழுத்து வம்பு பண்ற மாதிரியே இருக்கு இந்த கட்சியோட நடவடிக்கை. இன்னைக்கு வந்து பிரஸ் மீட்டை கொடுத்து முடிஞ்சா அண்ணன் வந்து எங்க கூட்டணியில நிக்கட்டும், எங்களுக்கு சீட்டு கேட்டு நாங்க விவசாய சின்னத்தை தரோன்ற அளவுக்கு அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து கலாய்க்கிறாரு. எப்படி பாக்குறீங்க இந்த நிகழ்வை? ஒரு நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு சோதனை ஏற்பட்டிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க சொன்னதான் ஒரு அரசியல்ல சும்மா மேடையில நின்னுட்டு வாய்ஜால் அடிச்சுட்டு போறது இல்ல அரசியல். சமூகத்துக்குள்ள எப்படி பயணிக்கிறோம் அப்படின்ற ஒரு திட்டமிடலோடு பொலிட்டிக்கலா ஒரு புரிதலோடயே இருக்கணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, தேர்தல் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு, எல்லாரும் அவங்க அவங்க சின்னத்தை பாதுகாக்கிறதுக்கு போய் நீதிமன்றம், அங்க போய் நீதிமன்றம் போற வேண்டியவன் நீதிமன்றம் போறாங்க, இங்கிட்டே தேர்தல் ஆணையத்திட்ட போய் எழுதி கொடுக்க வேண்டியவங்க தேர்தல் ஆணையத்திட்ட எழுதி கொடுக்குறாங்க. இவங்க எதுவுமே பண்ணல, வெறும் வாயிலே வந்து வடை சுட்டுக்கிட்டு மோடி எல்லாம் தெரிச்சு ஓடுவாரு, அம்புட்டு வடை இவங்களே சுட்டுவானுங்க. மேடையில நின்றுட்டு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு எனக்கு நான் பேசிட்டு தெரிஞ்சாங்களே ஒழிய தன் சின்னத்தை வாங்கணும்னு நினைக்கல. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அது எங்க போயிட போகுது, எப்ப கேட்டாலும் நமக்கு கிடைச்சிரும் நினைச்சாங்க. ஆனா பிஜேபி RSS சங்க பரிவார் கும்பலினுடைய ஒட்டுண்ணிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏவி விடுற ஒட்டுண்ணிகள் நிறைய இருக்கு. நீங்க பாரதிய அப்படின்னாலே அவன் மேல ஒரு கண் வைக்கணும், அவன் வந்து இவனுடைய அடியாளா இருப்பான். RSS BJP சங்க பரிவார் கும்பலினுடைய பார்ப்பன அடியாளா அந்த கும்பல் இருக்கும். அது நம்ம ரொம்ப சிம்பிளா 1000 உதாரணங்கள்ல சொல்ல முடியும். இங்க பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி இருக்கு இல்லையா, அது RSS பிஜேபியினுடைய ஒரு ஒட்டுண்ணி கட்சி. அதனுடைய வேலை என்ன அப்படின்னா, ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிறது. அது என்ன ஒரு கல்ல ரெண்டு மாங்கான்னா, ஒண்ணு காவிகளுக்கான ஓட்டை பிரிச்சு விடுறது. நீங்க தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு 2-3 தேர்தல்ல பழக்கப்பட்டுருச்சு கரும்பு விவசாயி சின்னம். அப்ப 1-2 பேரு அண்ணன் பேச்ச கேட்டு மதி மயங்கி இருக்கிற 1-2 பேரும் அதுல ஓடுவானுங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மூணாவது பெரிய கட்சியுடைய ஓட்டை பிரிக்கிறது மட்டும் இல்ல, மூணாவது பெரிய கட்சி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசும். நீங்க சித்தாந்த ரீதியா கருத்தியலா ஒரு ஒரு கட்சியை எதிர்ப்பது வேறு, நான் எல்லாத்தையும் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி திட்டுவேன்றது வேறு. அது கட்சி நடத்துறது இல்ல, அது சும்மா தெருவுல நின்னுட்டு சலம்பிட்டு போவாங்கல்ல நம்ம ஊர்ல குடிச்சிட்டு, அது மாதிரியான வேலை. அந்த வேலையத்தான் அண்ணன் செஞ்சுட்டு இருந்தாரு. அதுக்கு ஒரு ஆப்பாய் போச்சு. இப்ப அவருக்கு அவர் நின்னு தனியா ஓட்டு பிரிப்பாரு, அவருக்கு ஒரு புது சின்னம் கிடைக்கும், தனியா ஓட்டு பிரிப்பாரு. அவர் இது வரைக்கும் பழக்கி வச்சிருந்த ஒரு சின்னத்தை வச்சு இந்த பக்கம் காவிகள் ஓட்டு பிரிக்கும். இப்ப ஒரே கல்லுல 2 மாங்கா ஓட்டு பிரிக்கிறது. ஒரு காலத்துல அன்னை மட்டும் ஓட்டு பிரிப்பாரு, அவரே காசு வாங்கிட்டு ஓட்டு பிரிக்கிற வேலையை பார்த்தாரு. இன்னைக்கு அவருக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு பாரதிய பிரஜா சங்கம் வந்து ஒண்ணு வந்து உட்கார்ந்து, ஐக்கிய சங்கம் வந்து உட்கார்ந்துருக்கு. சோ இதுல என்ன திட்டமிட்ட ஒரே வரியில சொல்லலாம் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய தேர்தல்ல ஓட்டுன்றது மொத்தமா வாங்குறது இல்ல, அது என்னங்க நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிக்கிற ஒரு இடத்துலதான் பிஜேபி இருக்கு. அப்ப அதுல தெளிவா பிஜேபிக்கு தெரியும். அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் மோடி தனியாக ஒரு ரிப்போர்ட்டை வாங்கியிருக்காரு. தனியா ஒரு ரிப்போர்ட்டை வாங்கினதுல உளவுத்துறை கொடுத்திருக்கிற ரிப்போர்ட்ல பேரதிர்ச்சி என்னன்னா, நீங்க இங்க எந்த தொகுதியும் ஜெயிக்க போறது இல்லைன்னு. அதுக்கு பிறகுதான் அங்கங்க தலைவர்கள்லாம் பிச்சு புடுங்கி அந்தந்த மாநிலத்துல போட்டு மேலவை தலைவரா போட்டு மந்திரியாக்கி விடலான்னு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் எல்முருகன் அண்ணன்லாம் அங்கிட்டு ஓடிட்டாரு வடநாட்டு பக்கம். இந்த சூழ்நிலை தான் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஓட்டை பிரிச்சு பார்ப்போமே, ஒரு வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்ப்போமே அப்படின்னு ஏற்கனவே தோஸ்தா இருக்கிற பங்காளியா இருக்கிற சீமான் ஒரு பக்கம், இன்னொரு ஒட்டுண்ணி பங்காளியா இருக்கிற ஐக்கிய கட்சி ஒரு பக்கம், பாரதிய ஐக்கிய கட்சி ஒரு பக்கம், இது ரெண்டையும் வச்சு ஓட்டு பிரிக்கிறதுக்கான வேலையை மேல இருந்துகிட்டு மோடி கும்பல் செஞ்சிட்டு இருக்கு. அதுல நம்ம அண்ணன் பாவம் பலியாயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அண்ணன் வந்து சொல்ற முக்கியமான விஷயம், பாஜகவுக்கு த்ரெட்டா நான் இருக்கேன், பாஜக எதிர்க்கிற நான் இடத்துல இருக்கேன், naam tamilar katchi பாஜகவை எதிர்க்குது, அந்த பின்னணியில தான் நான் பழி வாங்க போடுறேன்ற ஒரு ட்ரெண்டை தானே அண்ணன் சீமான் அவங்களுடைய தம்பிகள் எல்லாரும் முன்வைக்கிறாங்க.
இல்ல,
பாஜக நேரடி எதிரி நான் தான், அதனால என்ன முடக்க பாக்குது, என் சின்னத்தை முடக்குது அப்படின்றாரு.
எங்களை விட அவங்களாம் பாஜகவுக்கெல்லாம் டஃப் கொடுத்துருக்க மாட்டாங்க. சும்மா மேடையில போய் நின்று கையை தூக்கி கத்திட்டு வீட்டுல போய் குப்புற கடிச்சு படுக்கிறதுக்கு பேர் அரசியல் இல்ல. அன்றாட பிரச்சனைகளை தலையிடுறது, கருத்தியலா நிக்கிறது. நேத்து ஒண்ணு பேசிட்டு இன்னைக்கு ஒண்ணு பேசிட்டு நாளைக்கு சாயந்தரம் ஒண்ணு பேசுறது பேர் அரசியல் கிடையாது. நீங்க சீமானுடைய ஒத்த பேச்சையும் தொகுத்து போட்டீங்கன்னா முன்னுக்கு பின்னு முரணா மட்டும் இல்ல, அது ஒண்ணுமே இருக்காது. சும்மா வந்து சினிமா ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எழுதுவாங்கல்ல, அது மாதிரி நான் வசனத்தை போட்டு நீங்க வேணா கல்லா கட்டி உங்க கட்சியை வளர்க்கறதுக்கு பதிலா உங்க வீட்டை வளர்த்துருக்கலாம், உங்க வயிறை வளர்த்துருக்கலாம். ஆனா இங்க வந்து அது இல்ல. மோடியை எதிர்க்கிற ஒரே ஆள் நான் தான்ற பிம்பத்தை தொடர்ந்து இவங்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இந்த சின்ன ஒதுக்கீட்டுல அது கிடையாது. நீங்க முன்னாடி போய் நீங்க அப்ளை பண்ணி, ஆனா உங்களுக்கு தரமாட்டேன்னு தேர்தல் ஆணையம் மறுத்து, அதுக்கு முன்னாடி அதுக்கு பிறகு உங்க கூட சமகாலத்துல அப்ளை பண்ணியிருந்தா இந்த பாரதிய பிரஜா ஐக்கிய சங்கத்துக்கு கொடுத்திருந்தாங்கன்னா, கட்சி கொடுத்திருந்தாங்கன்னா அது தப்பு. அது உங்களை பழிவாங்க, ஏதோ வேலை பாக்குறாங்கன்னு அர்த்தம். நீ அப்ளையே பண்ணலையே. இங்க பாருங்க, பரீட்சை எழுதுறதுக்கு நீ வந்து அப்ளிகேஷனே போடல. அப்ளிகேஷன் போடாம இன்னொருத்தர் ஹால் டிக்கெட்டை பார்த்து வயிற்றுல ஊத்திட்டு இருந்தா அது மாதிரிதான் இது. அவன் வாங்கிட்டான். அவன் ரொம்ப தெளிவா தேர்தலை பக்காவா பாக்குறான். இவருக்கு தேர்தல்ல ஜெயிக்கணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அது சாமானிய மக்களினுடைய குரலை உயர்த்தி பிடிக்கின்ற அக்கறை இவர் கிடையாது. இவருக்கு இதை வச்சு ஒரு பங்களா வாங்க முடியுமா? அடுத்து ஒரு 60 லட்சத்துக்கு ஒரு கார் வாங்க முடியுமா? அடுத்து 10 பேரை ஏமாத்தி என்ன பண்ணலாம்? ஒட்டுமொத்த கும்பலும் கலைஞ்சு போச்சுல்ல அண்ணனுக்கு. இப்போ கூட இருந்த வேலை ஏன் போனா? அரசியல் அரசியல்லாம் கிடையாதுங்க, சும்மா மேடல ஏத்தி நையாண்டி பண்ணி அசிங்கப்படுறதுதான் அண்ணன் வேலை. அதனால பிஜேபி பழி வாங்குற அளவுக்கு பெருசு கிடையாது இவங்க கட்சி. பிஜேபி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிச்சு, அப்படிதான்.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து தமிழர்கள் வர்சஸ் திராவிடர்கள், அதாவது திராவிடர்னா தெலுங்கர்கள், நாம் தமிழருடைய டிக்ஷனரியில தமிழ்நாட்டுல தமிழர்கள் வர்சஸ் தெலுங்கர்கள்ன்ற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணது வந்து naam tamilar கட்சியினுடைய வருகைக்கு பின்னர் தான் அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் தான் தொடர்ச்சியாக பரப்புரை செய்தது, அவர்களை கிண்டல் செய்வது அல்லது இரண்டாம் தர குடிமக்களாக அவரை விமர்சனம் செய்வது, பாஜக எப்படி இஸ்லாமியர்களை பேசுமோ அப்படியான ஒரு டோனை செட் பண்ணது வந்து naam tamilar katchi தான். இன்னைக்கு திரும்பவும் அதே தான் சொல்றாங்க. ஏன்னா இந்த கட்சி பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி திராவிட தெலுங்கு தேச கட்சி வந்து கூட்டணியில இருக்கு. இப்ப கணக்கெல்லாம் போடுறாங்க, திராவிடம் தெலுங்கு, தெலுங்கர்கள் தமிழர்களுக்கு எதிராக வந்துட்டாங்க பாருங்க, நம்மளை முடிக்கிறதுக்கு தெலுங்கர்கள் வந்துட்டாங்கன்ற விஷயம் முன்வைக்கப்படுது. அப்ப என்ன திட்டமிட்டு சீமானை வீழ்த்ததற்காக எல்லாரும் ஒன்று திரண்டாங்க அந்த தெலுங்கர்கள் பாஜக எல்லாரும்.
ஏங்க அது அந்த அளவுக்கெல்லாம் இங்க சீனே கிடையாதுங்க. யாருங்க வீழ்த்த நினைப்போம்? யார வீழ்த்த நினைப்போம்? நம்மள அசைக்க முடியாத ஒரு பெரும் சக்தியா ஒரு மாநிலத்துக்குள்ள இருக்கிறவங்கள வீழ்த்த நினைப்போம். இங்க அப்படி ஒண்ணுமே இல்லையேங்க. வார்டு மெம்பரா வர்றதுக்கே வக்கு இல்லைங்க அவங்களுக்கு. நீங்க வீழ்த்துற அளவுக்கு எல்லாம் போறீங்க. ரெண்டாவது விஷயம், எல்லா தொகுதியும் ஆளுகள் நிப்பாட்டி 1000 2000 ஓட்ட பொறுக்கி அது ஒரு 30 லட்சம்னு எண்ணிக்கை காட்டுறது என்ன வளர்ச்சியா? அடுத்து நீ என்ன பண்ண? உங்க கட்சி சின்ன கூட உங்களுக்கு கிடைக்கலன்றது காரணம். இன்னொரு காரணம் என்னன்னா, அதாவது சட்டமன்ற தேர்தலை ஜெயிக்கல, 2 சீட் ஜெயிக்கல, பார்லிமெண்ட்ல ஒரு சீட்டு ஜெயிச்சிருந்தா உங்களுக்கு பர்மனண்டா அது கிடைச்சிருக்கும். ஆனா நீங்க பர்மனன்ட் கட்சியே கிடையாது. நீங்க ஒரு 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 ஒண்ணுமே இல்லாத ஒரு கட்சியா நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு தகுதியற்ற கட்சியா, உங்களுக்கு ஒரு சின்னம் அதை வழங்குவதற்கு தகுதியற்ற ஒரு கட்சியா நீங்க இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட இருந்து எடுக்கப்பட்டிருக்கே ஒழிய, இதுல வந்து ஒரு பிரமாதமா ஒரு அசைக்க முடியாத சக்தியை வீழ்த்த வேண்டும் என்று வியூகம் அமைக்கிற அளவுக்கு நீங்க ஒரு ஆளே கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, பிஜேபிக்கு நல்லா தெரியும்.
திராவிடம்னா நம்ம மக்களுக்கு ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா ஒரு 100 ஆண்டு கால திராவிட இயக்கம், 200 ஆண்டு கால திராவிட இயக்கம் இந்த மண்ணுல ஒரு சமூக நீதி அரசியலை பின்னி கொண்டு வந்து கையில குடுத்துட்டு போயிருக்குன்ற நம்பிக்கை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு. அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டு திராவிடம்னு ஒரு சொல்ல போட்டோம்னா ஏமாந்துருவோம் நம்பிக்கை. அதுக்கெல்லாம் வேற ஆள பாடுறான்ற தமிழ்நாடு. இப்ப என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, காவிகள் எதை சொன்னாலும் நம்புறாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு அந்த சில்லற பயில்களை சுத்தி திருவாங்களே காவி கூட்டத்துல, அவனுங்களை வச்சே நம்மள முடிவு பண்றானுங்கன்னு நினைக்கிறேன். அது இல்ல தமிழ்நாடு, வச்சு அடிச்சு ஓட விடுற தமிழ்நாடு. அப்ப இப்ப என்ன அப்படின்னா, திராவிடம்னு போட்டா நம்ம ஓட்டு போட்டுருவோம். கரும்பு விவசாயி சின்னத்தை காமிச்சா அண்ணனுக்கு கிடைச்ச அந்த 30 லட்சம் ஓட்டுல ஒரு பாதிக்கு பாதி 15 லட்சமாவது திரட்டலாம் அப்படின்லாம் ஒரு முடிவு பண்ணிட்டு உள்ள இறக்கி விட்டுருக்காங்க. டிப்பிக்கலா இதனுடைய நோக்கம் பிஜேபி தனக்கு வாய்ப்பை உருவாக்கிக்கிற என்ன இடம் கிடைக்குதுன்னு பாக்குது, அவ்வளவுதான். அதுல ஓட்டை பிரிச்சு விட்டோம்னா ஒரு கொஞ்சோடு இதுல கொஞ்சம் பேர் தோத்தாங்கன்னா அந்த தோத்து போறது எனக்கு வலிமையா இருக்கும் அப்படின்னு நம்புது. திமுக கூட்டணியா இருக்கிற இந்தியா கூட்டணி வலுவா வெற்றி அடையும் தமிழ்நாட்டுல. 40க்கு 40 தமிழ் கூறுற பாண்டிச்சேரி உட்பட நாங்க ஜெயிச்சோம்னா பார்லிமெண்ட்ல கதற விட்டு ஓட விடுவோம். அந்த புரிதல் எங்களுக்கு இருக்கு. நாங்க அப்படி இறங்குறோம். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாரதிய பிரஜா சங்கம் வரட்டும், இங்கிட்டு வந்து திராவிட சம்திங் எதை வேணாலும் போட்டுக்கலாம், திராவிடத்துக்கு பின்னாடி எதை வேணாலும் போட்டாலும் மக்கள் ஓட்டு போடுவாங்க. இங்க வருதுங்க, இந்த பக்கம் எங்க அண்ணன் உட்காந்து கொஞ்சம் ஓட்டை பிரிப்பாரு. இப்படி ஆளுக்காளு ஓட்டை பிரிச்சாங்கன்னா ஒருவேளை திமுகவுக்கு லேசா ஓட்டு கம்மியாகிறதுக்கோ அல்லது லேசா பின்னடைவுறதுக்கோ வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கான வேலை பண்றாங்க. பாத்துக்கலாம், எலெக்ஷன் வருதுல்ல, வச்சு அடிச்சு ஓட விட மாட்டோமா நாங்க?
இல்ல எல்லாமே அவரை வந்து ஒரு மலினப்படுத்துற மாதிரி, இல்ல கிண்டல் பண்ற மாதிரி, கலாய்க்கிற மாதிரி இருக்கு. அவர் தொடர்ச்சியா திராவிடம், தெலுங்கர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இந்த கட்சியுடைய நோக்கமே, இந்த நீ கொடுத்த பிரஸ் மீட்டினுடைய அடிப்படை நோக்கமே பார்த்தா மொத்த நாம் தமிழரையும் ட்ரிகர் பண்றதுக்கு தான் இன்னைக்கு இந்த பிரஸ் மீட்டே கொடுத்துருக்காங்க. ஏன்னா யாருமே சீண்டல, பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி எல்லாம் கிண்டல் தான் பண்ணிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியை. என்னப்பா நீங்க கட்சி சின்னத்தை கூட காப்பாத்தாம என்ன கட்சி நடத்திட்டீங்கன்னு எல்லாம் கிண்டல் தான் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழல்ல அவங்க இன்னைக்கு வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அதுல திராவிட தெலுங்கு தேச கட்சி அப்படின்னு கீழே போட்டிருக்கு. அந்த சீமான் சொல்ற நரேட்டிவ்க்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரியும், இன்னும் நாம் தமிழர் தம்பிகளை, நாம் தமிழர் கட்சியை ஃபாலோ பண்ண நபர்களை ட்ரிகர் செய்யற மாதிரி இருக்கே அவங்க அந்த கட்சியினுடைய செயல்பாடு. சீமான் ஆனா என் கூட வந்து கூட்டணி வைக்க சொல்லுங்க, நான் விவசாய சின்னத்தை தரோன்ற அளவுக்கு அவங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? வெறும் ட்ரிகர் பண்றதா நோக்கமா? அவங்களை கிண்டல் பண்றது, ட்ரிகர் பண்றது, மலினப்படுத்துறதா நோக்கமா?
ஏங்க இவரை ட்ரிகர் பண்ணி என்னங்க ஆக போகுது? இவரெல்லாம் ஆளுங்கட்சியில இருக்காங்களா, எதிர்கட்சியில இருக்காங்களா?
காலையில இருந்து எல்லாம் கடுப்புல இருக்காங்க. காலையில இருந்து திராவிட பாத்துக்கோங்க தம்பிகளே, உறவுகளேன்னு சொல்லிட்டு எல்லாம் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க.
இல்ல இல்ல, அவங்களுக்கு டென்ஷனே வரக்கூடாது. போற வரவங்க அடி வாங்கிட்டு இருக்கிற ஆளுங்களுக்கு எதுக்கு டென்ஷன் வரணும்? சொந்த தம்பிங்க ஒரு பக்கம் அடிக்கிறானுங்க, கூட இருந்து கட்சியை வளர்த்த தலைவர்கள் ஒரு பக்கம் அடிக்கிறாங்க.
கூட நிக்கிற பல பேர் ஊரை விட்டே போயிட்டாங்க, கட்சியே இல்ல. காசு கொடுத்தவங்க அங்க வெளிநாட்டுல இருந்து இவங்களுக்கு எதிராக வீடியோ போடுறான். இப்படி எல்லா பக்கத்துலயும் அடி வாங்குற கும்பலுக்கு என்ன திடீர்னு ரோசம், திடீர்னுலாம் ரோசம் வரக்கூடாது. அமைதியா என்ன நடக்குதுன்னு பார்த்து அதுக்கேத்த மாதிரி பிளான் பண்ணி வாங்குற அடிய கொஞ்சம் ஸ்மூத்தா வாங்கிட்டு போயிடணும். அப்படித்தான் நம்ம கொடுக்குற அட்வைஸ். ரெண்டாவது என்னன்னா 40 தொகுதியில் நிக்க போதான் பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி, ரைட்டா? இப்பதானே வந்திருக்கு, 1.5 வருஷம் தானே ஆயிருக்கு. போனாக்க 2022 அக்டோபர்ல ஆரம்பிச்சிருக்கானுங்க. 1.5 வருஷத்துல வந்து 40 தொகுதியிலும் போடுவானுங்களா தமிழ்நாட்டுல, தமிழ் நிலத்துல இருக்க 40 தொகுதி பாண்டிச்சேரி உட்பட நிக்க போறாங்க. அதுல கூட்டணி வந்து அந்த திராவிட ஏதோ ஒண்ணு தெலுங்கு தேசமா, திராவிட தெலுங்கு தேசம், சரி வரட்டும், அவங்க போட்டு நிக்கட்டும். நமக்கு இந்த தேர்தல் ரொம்ப குஷியான தேர்தலா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தவிர்க்க முடியாத ஒரு கட்சியா ஒரு கூட்டணியா இந்தியா கூட்டணி இருக்கு, திமுக கூட்டணி இருக்கு. இங்க யாரும் சீட்டுக்கு அடிச்சுக்கல, எனக்கு குறையா கொடுத்தேன்னு வெளியே போகல, எனக்கு இந்த ஊரை விட்டு கொடுக்கலன்றதுக்காக 10 பேரை கூட்டு வெளியே போகல. ரொம்ப தெளிவான அரசியல் புரிதலோடு ஒற்றை அஜெண்டா RSS BJP சங்க பரிவார் கும்பலை காலி பண்ணணும்னு நாங்க இருக்கோம். அதனால யார் வேணாலும் வரட்டும், இன்னும் 40 பேர் கூட வந்து நிக்கட்டும், ஆனா மக்கள் தெளிவா இருப்பாங்க. ஒண்ணு திமுக கூட்டணி போடுவாங்க. நல்ல வேளை ஒரு நூல்ல நம்ம அண்ணன் எடப்பாடியார் எஸ்கேப் ஆயிருக்காரு, அவருக்கு ஒரு 10 ஓட்டு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவருக்கு ஒரு 10, இங்க ஒரு 5, நாம் தமிழருக்கு ஒரு 2, மொத்தம் ஒரு 15-20 ஓட்டு பின்னாடி போகும். அதுக்கெல்லாம் நாங்க பயப்பட முடியாது. ஆனா என்ன எனக்கு வருத்தம்னா, இதை வச்சுதான் எங்க அண்ணன் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த தேர்தல்ல நல்லா கல்லா கட்டலாம்னு நினைச்சாரு, அதுல ஒரு இடிய போட்டாங்கன்றதான். சரி பரவாயில்லைங்க, இதுல கேலி பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. எச்சரிக்கிறாங்க, உன் பொழப்பு இப்படி நார்ன பொழப்பா இருக்கு தம்பி, ஏன்னா உன்னால கட்சி சின்னத்தையும் காப்பாற்ற முடியாது, கட்சியையும் காப்பாற்ற முடியாது, உன்னால அரசியல் சித்தாந்தமா தெளிவாவும் பேச முடியாது, இதான் உன் நிலைமை அப்படின்னு எச்சரிக்கிறதா தான் நான் பாக்குறேன். ரொம்ப சிம்பிளா ஒன்னே ஒண்ணு சொல்றேன் தோழர். திராவிடத்துக்கு எதிராக தொடர்ந்து பேசுறாருல்ல, ஆனா எங்க அண்ணன் அப்படின்னு அவர் ஈழத்தமிழருடைய தலைவரை பற்றி பேசுறாருல்ல, நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். அவரு 1987ல கியூபால புரட்சிகர குழுக்களினுடைய மாநாடு நடக்குது பிடல் காஸ்ட்ரோ தலைமையில. அந்த மாநாட்டுக்கு போகும்போது அவங்களை எப்படி போட்டிருந்தாங்க தெரியுமா? திராவிடர்கள்னு போட்டுட்டு அவங்க இனம் திராவிடர்கள் போட்டு பிராக்கெட்ல தமிழ்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அப்ப நீ யாருக்குமே நேர்மையா இல்லைன்னு தானே அர்த்தம். உன்னை நம்பி இருக்கிற தம்பிகளுக்கு நேர்மையா இல்ல, உங்க கட்சிக்கு நேர்மையா இல்ல, நீ விடுதலையை பெற்று தருவன்னு நினைக்கிற சாமானிய மக்களுக்கு நேர்மையா இல்ல, உன் கட்சி சின்னத்தை கூட வாங்குறதுக்கு நேர்மையா போய் வேலை பார்க்கலன்றதா அர்த்தம். அண்ணன் பாவம் அவர் பாட்டு ஃபுல்லா ஏத்திட்டு படுத்திருப்பாரு, புடிங்கிட்டாங்க கட்சி சின்னத்தை. வேற ஒண்ணும் இல்ல அதுல சொல்றது.
இல்ல, இதெல்லாம் வந்து என்னுடைய மன திடத்தை வந்து எதுவுமே அசைத்து பார்க்கல, எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது, நான் நேரடியா என்ன பார்த்தா இவ்வளவு நாள் வாக்கு செலுத்திருக்காங்க, நான் இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பின்னடைவே கிடையாது, நான் தைரியமா போய் வாக்கு கேட்போம், நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியை சொல்லுவோம், விவசாய சின்னம் போனா என்ன அப்படியும் பேசுறாரு அண்ணன் சீமான். அந்த மன வலிமை பாக்குறீங்க. கட்சி சின்னம் இப்ப சிபிஐ சிபிஎம் திமுக தான் கட்சி சின்னம்லாம் வேணும், எங்களுக்கு கட்சி சின்னம்லாம் தேவையில்ல, சீமான்ற ஒரு பேர் போதும், நாங்களே போய் வாக்கு கேட்போன்ற அளவுல ஒரு பக்கம் தைரியமாகவும் இருக்காங்க. தைரியத்தை எப்படி பாக்குறீங்க?
இந்த மன தைரியத்தை தானே எங்க இழக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? இவர்கிட்ட இப்ப ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கிட்டா வெற்றி அடைந்து முதலமைச்சரா இருக்காரு, இழக்கிறதுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு. இப்ப பிஜேபி எடுத்துக்கிட்டா அவன் பல பல மாநிலங்கள்ல அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க, இழக்க நிறைய நிறைய இருக்கு. இங்க இவங்க சொல்றாங்களே சாதாரண கம்யூனிஸ்ட் கட்சிகள், அவங்களுக்கு கூட இழக்கிறதுக்கு 2 MP சீட்டு 4 MLA சீட்டு இருக்கு. உனக்கு என்ன இருக்கு? எனத்துக்கு இந்த வெட்டி பந்தா, எனத்துக்கு இந்த விருதா பேச்சு, எனத்துக்கு நெஞ்ச நிமித்திட்டு பேசுறது ஊர் மக்களுக்கு தெரியாதா? ஒரே விஷயம் தாங்க, ஒரு கட்சியை நடத்துகிற தலைவன், ஒரு சித்தாந்த ரீதியில ஒரு இனத்தை வென்றெடுக்க விரும்புகிற தலைவன் ஒருபோதும் இப்படி லத்தாஜிக்கா இருக்க மாட்டாங்க. கட்சியை குறித்த கவனத்தோடு இருப்பார்கள். அது இல்லாம அவங்களுடைய சின்ன அவங்க அடையாளம்னா அதை அடைவதற்கு போராடுவாங்க. எல்லாருக்கும் முன்னாடி போய் நிப்பான். நீ நல்லா வீட்டுல மல்லா கடிச்சு படுத்துட்டு இங்க கட்சி சின்னத்தை இன்னொருத்தர் கொடுத்த பிறகு ஓடி வந்து உட்காந்துக்கிட்டு ஐயோ போச்சே அந்த திடமான மனசை நான் விட மாட்டேன், நான் இந்தா இதெல்லாம் விசில் அடிச்சாங்க கொஞ்சம் இருப்பாங்க பாருங்க ஒரு 10 பேரு. அவங்கள்ட்ட சொன்னேன்னா சந்தோஷமா இருந்தாரு, எலி மிச்சம்பழமா எலி மிச்சம் வச்ச பழம், அந்த குரூப்பு கிட்ட போய் பேசுனேன்னா அவன் விசில் அடிச்சுட்டு சந்தோஷமா இருப்பான். சோ இங்க வந்து பேசி கடுப்பேத்த கூடாது. ஏன்னா மன வலிமை பத்தி அவங்க நமக்கு டீச் பண்ணக்கூடாது. 1000 ஆரிய பார்ப்பனையும் அவ்வளவு அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கு ஒரு ஒரு நாள் நம்மளை பத்தி, பெண்களை பத்தி கேவலமா பேசிட்டு இருக்கு. அடிச்சு நொட்டாங்க இல்ல தூசு தட்டி தட்டிட்டு நிக்கிறோம் பாரு, எங்க வலிமைக்கு முன்னாடி நீ எல்லாம் தூசு. எந்த அரைவேக்காட்டுத்தனமான ஒரு அரசியலை முன்னாடி வச்சுக்கிட்டு அடிப்படை சித்தாந்த இல்ல, அடிப்படை கட்சி கட்டமைப்புல, அடிப்படை தலைமைத்துவ பண்பு இல்ல, அடிப்படையில ஒரு அரசியலை முன்னெடுத்து போகிற தலைவனுக்கான எந்த கூறும் இல்ல. நீங்க நெஞ்ச நிமித்தி நின்னா ஏன்னா எங்க ஊர் ரவுடி பையன் கூட தான் நெஞ்ச நிமித்தி நிக்கிறான். ரவுடித்தனத்திற்கும் தைரியத்திற்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க பண்றது ரவுடித்தனம், நாங்க பேசிட்டு இருக்கிறது தைரியம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அண்ணா பாவம் புண்பட்ட மனசை ஏதாவது பேச்சை விட்டு ஆத்திட்டு போறாரு, நம்ம அதை உடைச்சு கஷ்டப்படுத்த கூடாதுன்னு பாக்குறேன், அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி தோழர், தொடர்ச்சியா பேசுவோம். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு சின்னம் எதுவும் ஒதுக்கல, என்ன சின்னம் கிடைக்குதுன்னு பார்ப்போம். இந்த தினம் நிகழ்ச்சி காலத்துல உங்களுடைய கருத்து ரொம்ப ரொம்ப.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.